ஹாய், இன்றைக்கி திருக்க மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தக்காளி ஒரு 3 தக்காளி, பெரிய தக்காளி, ஒரு 3 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணிவிட்டு. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வெந்தயம் போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு அதையும் வதக்கிக்கிறோம். திருக்க மீன் குழம்பு வந்து அதுக்கு வந்து இஞ்சி பூண்டும் மிளகு சீரகம் தூளும் நம்ம போடணும். அப்போ தான் அந்த குழம்புக்குள்ளே டேஸ்ட் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் போட்டு அதையும் வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன் பாக்ஸில் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி. அது ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் வதக்கிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். நீங்களும் என்கிட்ட பேசினா தானே நல்லாயிருக்கும். பிடிச்சிருக்கா இல்லையான்னு எனக்கும் தெரியும். இது வரைக்கும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு. அப்போ தான் ஏதாவது தப்பாக இருந்தாலும் நான் திருத்திப்பேன்ல. மிளகு சீரகம் தூள் அதையும் போட்டுட்டு மிளகாத்தூளும் போட்டுட்டு அந்த எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் மீன் போடணும். மீன் போட்டு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சோன்னே அந்த மீன் சீக்கிரம் வெந்துடும். இது திருக்கன்னா வந்து துண்டு மீன் மாதிரி வரும் இல்லையா, அதில் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம் 1 கிலோ. கொஞ்சம் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் குழம்பு பண்ணியிருக்கேன். திருக்க மீன் வறுத்தா நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை நம்ம போட்டுட்டு நல்லா மீன் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிடலாம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறந்துடாமல். பார்த்துட்ருக்கவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். இடுப்பு வலி, அந்த குறுக்கு வலிலாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் இருக்காது. ப்ரெக்னென்சி டைமில் வந்து இந்த சி செக்ஷன் பண்ணவங்களாம் வந்து இது குழம்பு வச்சு அடிக்கடி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வலி இல்லாமல் இருக்கும். திருக்க மீனில் அவ்வளோ சத்து இருக்குது. சின்ன மீன்லேயும் பெரிய மீன்லேயும் ஒரு சில மீன்களில் தான் சத்து நிறைய இருக்கும். அதில் இந்த திருக்க மீன் ஒன்று பெஸ்ட்டு. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு, செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மிளகு சீரகம் போடணும். பூண்டும் நிறைய உரித்து போட்டு இந்த குழந்தை பெற்றவங்களாம் பூண்டு நிறைய உரிச்சு போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய், thank you.